அனைவருக்கும் வணக்கம். வீரமாமுனிவர் பற்றி பார்க்கலாம். இஸ்மத் சந்நியாசி தூய துறவி வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக இரண்டே மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். இவருடைய எளிமையையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் இஸ்மத் சந்நியாசி என்னும் பட்டத்தை வீர வீரமாமுனிவருக்கு அளித்தார். இந்த பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்று பொருள். நூல்வெளி தேம்பா கூட்டல் அணி என பிரிந்து வாடாத மாலை என்றும், தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என பிரிந்து தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு என்றும் இந்நூலுக்கு பெயர் கொள்ளப்பட்டு படுகின்றன. கிறித்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசேப்பினை வளனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் இது. இப்பெருங்காப்பியம் மூன்று காண்டங்களையும் முப்பத்தி ஆறு படலங்களையும் உள்ளடக்கி மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு பாடல்களை கொண்டுள்ளது. பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது தேம்பாவணி. இக்காப்பியத்தை இயற்றியவர் வீரமாமுனிவர். இவரது இயற்பெயர் கான்ஸ்டான்சு ஜோசப் பெஸ்கி. தமிழின் முதல் அகராதியான சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், இலக்கண நூல், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குறுகதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் ஆகியவற்றை இவர் படைத்துள்ளார். தமிழ் வளர்த்த சான்றோர்கள். செந்தமிழ் ஒரு பூந்தோட்டம். அப்பூந்தோட்டத்தில் அன்றலர்ந்த மலர்கள் மணம் பரப்பி வருகின்றன. அம்மலர்கள் ஒரு செடியிலோ கொடியிலோ பூத்தவை அல்ல. வண்ணம், வடிவம், அளவு, மணம் ஆகியவற்றால் ஒன்றுபட்டவையும் அல்ல. அவ்வாறே காலந்தோறும் நந்தமிழ்நாட்டில் தமிழ் சான்றோர் பலர் தோன்றி தமிழ் மொழிக்கு புத்துயிரூட்டி புதுமணல் பரப்பி வருகின்றனர். தம்முள் மதம், இனம், நாடு, மொழி ஆகிய வேறுபாடுகள் அன்றி தமிழ் வளர்ச்சிக்கு உறுதுணையாயிருந்து வருகின்றனர். புது கவிதைக்கு பாரதியார், சமுதாய புரட்சிக்கு பாரதிதாசனார், பொது உடைமைக்கு திருவி கல்யாண சுந்தரனார், தனித்தமிழுக்கு மறைமலை அடிகள், பேச்சு கலைக்கு அறிஞர் அண்ணாதுரை, சிறுகதைக்கு புதுமை பித்தன் முதலியோர் தமிழுக்கு தொண்டாற்றினர். எண்ணற்ற தமிழறிஞர்கள் கவிஞர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் உரையாசிரியர்களாகவும் தமிழுக்கு தொண்டாற்றி சிறப்பு சேர்த்த வண்ணம் உள்ளார்கள். இவர்களுக்கு முன்பே தமிழில் அகர முதலியை தோற்றுவித்தும் இசைப்பாடல்கள் பாடியும் தமிழுக்கு உரைவளம் சேர்த்தும் தொண்டாற்றிய தமிழர்கள் பலர் உள்ளனர். அவருள் சிலரை பற்றி இப்பாடத்தில் அறிந்து கொள்வோம். வீரமாமுனிவர் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வரை. இத்தாலி நாட்டில் பிறந்த வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. இவர் தமது முப்பதாம் அகவையில் சமய திருப்பணியாற்ற தமிழகத்துக்கு வந்தார். ஆங்கிலம், எபிரேயம், கிரேக்கம் ஆகிய மொழிகளை அறிந்திருந்தாலும் தமிழ் மொழியின்பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். தமிழ் மொழி பற்றினால் தைரியநாதர் என முதலில் சூட்டிக்கொண்ட தம் பெயரை தனி தமிழ் ஆக்கி வீரமாமுனிவர் என சூட்டி கொண்டார். தமிழ் மொழி பயின்றதோடு தெலுங்கு, வடமொழி முதலிய மொழிகளையும் அவர் கற்று தேர்ந்தார். வீரமாமுனிவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் பல. இவர் தமிழில் முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டார். தேம்பாவணி என்னும் கிறித்தவ காப்பியத்தை இயற்றினார். தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை படைத்தார். கலம்பகம், அம்மானை முதலிய சிற்றிலக்கியங்களை இயற்றினார். பரமார்த்த குருகதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதினார். தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கின்றது. தொன்னூல் பொன்னூலாக இலங்குகின்றது. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கின்றது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என சொல்லின் செல்வர் ரா பி சேதுபிள்ளை வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டினார். தமிழை தாய்மொழியாக கொண்டிராதவர் வீரமாமுனிவர். ஆனால் நந்தமிழை கற்று தமிழில் இலக்கண இலக்கியங்கள் இயற்றி தமிழுக்கு மாபெரும் தொண்டாற்றியுள்ளார். இவர் ஆற்றிய தமிழ் தொண்டும் மாறா தமிழ் பற்றும் தமிழ் உள்ளவரை தமிழ் உள்ளங்களில் மணம் பரப்பி கொண்டிருக்கும். குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு. ஸோ இவங்க நமக்கு தேவையில்லை, வீரமாமுனிவர் பற்றி மட்டும் பார்க்கலாம். தேம்பாவணி நகைசெய் தன்மையினும் பெழீஇத் தாய்துகள் பகைசெய் நெஞ்சமும் பற்றலும் ஒன்றுற முகைசெய் மேனி தழுவி முத்திட்டலும் குகைசெய் இன்பல கோலமிட் டொத்ததே. வீரமாமுனிவர். பொருள்: குழந்தை இயேசு புன்னகை பூத்தார். அதனைக் கண்ட தாய் மரியாளின் மனத்தில் மகிழ்ச்சி பொங்கி எழுந்தது. தீவினையை பகைத்த தன் நெஞ்சில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் கலந்து பூ போன்ற மேனியுடைய திருமகனை அணைத்து முத்தமிட்டாள். இக்காட்சி அன்பு மேலிட குகைக்கொன்று குனிந்து கோலமிட்டது போல் இருந்தது. சொற்பொருள்: நகை புன்னகை, முகை மொட்டு, மேனி உடல். ஆசிரியர் குறிப்பு: பெயர் வீரமாமுனிவர். இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. பெற்றோர் கொண்டல் போபெஸ்கி, எலிசபெத். பிறந்த நாடு இத்தாலி. அறிந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். சிறப்பு: முப்பதாம் வயதில் தமிழகம் வந்து தமிழ் பயின்று காப்பியம் படைத்தமை. இயற்றிய நூல்கள் ஞானோபதேசம், பரமார்த்த குருகதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரியம்மாள் அம்மானை.
காலம் எட்டு பதினொன்று ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது முதல் நான்கு இரண்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வரை. தேம்பாவணி தேம்பா கூட்டல் அணி வாடாத மாலை. தேம்பாவணி தேன் கூட்டல் பா கூட்டல் அணி தேன் போன்ற இனிய பாடல்களான மாலை. இந்நூல் இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டு பாடப்பட்டது. இந்நூல் கிறித்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது. இந்நூலில் மூன்று காண்டங்களும் முப்பத்தாறு படலங்களும் உள்ளன. பாடல்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து. பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள இப்பாடல் மகவருள் படலத்தில் உள்ளது. நன்றி.